உலகமெங்கும் நடக்கும் மிக முக்கியமான அகழ்வாய்வு பணிகளில் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை உறுதி செய்ய நடத்தப்படும் பணிகளும் ஒன்றுங்க. அப்படி நடத்தப்பட்ட அகழ்வாயின் மூலமாக கண்டறியப்பட்ட இயேசு கிறிஸ்து அணிந்திருந்ததாக கூறப்படும் அங்கி சமீபத்தில் ஜெர்மன் நாட்டின் டிரியர் நகரில் உள்ள புகழ்பெற்ற புனித பீட்டர் தேவாலயத்தில் பொதுமக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தது. இந்த அங்கியை இங்கிருக்கும் மக்கள் கிறிஸ்துவின் புனித ஆடையாக கருதி வழிபடுகின்றனர். கண்ணாடி பேழைக்குள் வைக்கப்பட்டு இருக்கும் இந்த பழைய அங்கி 1500 ஆண்டுகளாக இந்த தேவாலயத்தில் பாதுகாக்கப்பட்டு வரப்படுகின்றது. இயேசு கிறிஸ்து பயன்படுத்தியது என்று நம்பப்படும் இந்த அங்கியை பொதுமக்களால் நாள்தோறும் பார்க்க முடியாதாங்க. ஒரு சில தசாப்தங்களுக்கு ஒரு முறை பொதுமக்களின் பார்வைக்காக இந்த அங்கியை வெளியே வைப்பார்களாங்க. இயேசுவின் இந்த நினைவு சின்னத்தை பார்க்க வழிபாடு நடத்த இந்த தேவாலயத்திற்கு ஏராளமான மக்கள் வருகின்றனர். இது போன்ற மத நினைவு சின்னங்கள் மனிதர்களால் கண்டறியப்பட்ட தொல்லியல் கண்டுபிடிப்புகளில் மிகவும் பழமையானது என்கின்றார் வரலாற்று ஆசிரியரும் தொல்லியல் ஆய்வாளருமான முனைவர் ரிச்சர்ட் மைல்ஸ். இங்க வரவங்க எல்லோரும் இயேசுவின் இந்த அங்கியை ஒரு உடையாக பார்க்காமல் மிகவும் சிறப்பு வாய்ந்த நினைவு சின்னமாக கருதுகின்றனர் எனவும் ரிச்சர்ட் மைல்ஸ் தெரிவித்திருக்காருங்க. திரியர் நகரத்தில் உள்ள புகழ்பெற்ற இந்த தேவாலயத்தில் இயேசு கிறிஸ்துவுக்கு தொடர்புடைய இந்த நினைவு சின்னம் மட்டுமன்றி வேறு ஒரு முக்கியமான பொருளும் வைக்கப்பட்டு இருக்கின்றது. அது என்னன்னா, இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் ஏற்றி அறைய பயன்படுத்திய ஆணிகளில் ஒன்றாக கருதப்படும் பழமையான ஒரு ஆணி இங்க பல நூறு ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றதுங்க. வரலாற்று ஆசிரியரான ரிச்சர்ட் மைல்ஸ் இந்த ஆணியை கையில் தொட்டு பார்த்து இது மிகவும் அசாதாரணமான ஒன்றாக இருப்பதாக கூறுகின்றாருங்க. ஒரு தொல்பொருள் ஆய்வாளராக எனக்கு இந்த பொருட்கள் மிகவும் விலை மதிப்பற்றவை. ஆனால் இந்த மத நினைவு சின்னங்கள் மக்களிடையே மத ரீதியாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் மாற்றங்களை ஏற்படுத்த வல்லவை. இயேசு கிறிஸ்து தொடர்பான அகழ்வாயில் ஈடுபட்டிருந்த ரீடிங் பல்கலைக்கழக பேராசிரியர் கென் டார்க் கடந்த 2020ஆம் ஆண்டு இயேசு கிறிஸ்து குழந்தை பருவத்தின் போது வாழ்ந்த வீடு என்று கூறப்படும் வீடு முதலாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது என்று அவர் கண்டறிந்தார். இஸ்ரேல் நாட்டின் நசரேத் நகரத்தில் அகழ்வாய்வு பணிகளில் ஈடுபட்ட போது இது உள்ளது. அந்த வீடு இயேசு கிறிஸ்து, மேரி, ஜோசப் ஆகியோர் வாழ்ந்த வீடு என்று முதலில் 19ஆம் நூற்றாண்டில் கூறப்பட்டது. அதன் பிறகு சிலுவை என்று சொன்னாலே இயேசு கிறிஸ்து சிலுவையில் பட்ட பாடுகள் தாங்க நம் நினைவில் வரும். கொல்கொதா மலையில் அகோர காட்சியுடன் அவர் தொங்கினார். சிலுவை மரண தண்டனை என்பது உச்சகட்ட தண்டனையாகும். இது முதன்முதலில் பெர்சிய நாட்டில் அறிமுகம் செய்யப்பட்டதாக வரலாற்று ஆய்வில் கூறப்படுகின்றது. ஆனால் ரோமானியர்கள் இந்த தண்டனையை அடிமைகளுக்கும் அந்நியர்களுக்குமே அதிகம் பயன்படுத்தியதாக சொல்றாங்க. இதற்காகவே ரோம அரசாட்சி பல்வேறு அளவுகளில் சிலுவையை செய்து வைத்திருக்கிறாங்களாங்க.
இந்த மர சிலுவையின் அளவு சுமார் 7 முதல் 15 அடி உயரமாக இருக்கும். அதன் எடை சுமார் 150 கிலோ வரை இருக்குமாங்க. அதன் மரம் கரடு முரடுதான் இருக்கும். அதில் நெடுமரம் மற்றொன்று குறுக்கு மரம், இரண்டையும் இணைத்து சிலுவை செய்யப்பட்டுள்ளது. சிலுவையில் அறையப்பட்டவரின் உடல் முழு எடையும் ஆணிகளால் அடிக்கப்பட்டு இரண்டு கைகளால் மட்டுமே தாங்குவதால் மிகுந்த வேதனையும் தாகமும் மூச்சு திணறலும் உண்டாகும். உடலில் நீர் வறட்சி ஏற்பட்டு இரத்த ஓட்டமும் பாதிப்படையும். பின்பு பல மணி நேரம் தொங்கி மரணமும் அடைவார்கள். கெத்செமனே தோட்டத்திலிருந்தே இயேசுனுடைய பாடுகள் ஆரம்பித்து மரணத்திற்கு ஏதுவான துக்கம் அவர் ஆத்துமாவிலே அனுபவித்தவரை காணப்பட்டார். பின்பு பிலாத்து ராஜாவினிடத்தில் கொண்டு போகப்பட்டு அவரை வாரினால் அடித்து தலையில் குட்டி துன்புறுத்தி கன்னத்தில் அறைந்து முகத்தில் உமிழ்நீரை துப்பி பரியாசம் பண்ணி அவருடைய வஸ்திரத்தை உரித்து போர் சேவர்களுக்குள்ளே பங்கிட்டு கொண்டனர். இறுதியில் இயேசு வாரினால் அடிக்கப்பட்டு சிலுவை மரண தண்டனைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார். இரு கைகளையும் இரும்பு கம்பியினால் கட்டி முதுகில் வாரினால் அடிப்பார்கள். அந்த சவுக்கில் 12 தோல்வார் இருக்கும். மேலும் வாரி நுனியில் சிறு சிறு கொக்கிகள் கட்டப்பட்டு இருக்கும். ஒவ்வொரு முறையும் அடிக்கப்படும் போது உடலில் தசைகள் கிழிந்து முதுகு குழாய்கள் உடைந்து ரத்தம் வெள்ளம் பெருகி ஓடும். யூத முறையின்படி 40 முறை மட்டுமே சவுக்கு வாரினால் அடிக்கப்பட வேண்டும் என்ற சட்டமும் இருந்தது. முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்தார்கள். ரோம போர் சேவகர்கள் சிலுவை மரத்தில் தரையிலே வைத்து அதன் மேலே இயேசுவை படுக்க வைத்து அவருடைய கைகளை விரித்து நீளமான இரும்பு ஆணிகளால் ஒவ்வொரு ஆணியும் சுமார் 5 முதல் 7 இன்ச் வரை இருக்குமாங்க. முதலில் வலது கையிலும் பின்பு இடது கையிலும் அவருடைய மணிக்கட்டில் ஓங்கி அடிக்கப்பட்டும் அதன் பிறகு இரு பாதங்களையும் ஒன்றின் மேல் ஒன்றை வைத்து நீளமான இரும்பு ஆணிகளால் அடிக்கப்பட்டார். பின் அந்த 3 ஆணிகளையும் சிலுவை மரத்தின் பின்புறம் முறுக்கிடுவார்கள். பொதுவாக மனிதனுடைய மணிக்கட்டில் இருக்கும் இரத்த நாளம் தோள்பட்டை வரை இருக்கும். அவற்றில் ஆணி அடித்தால் உடனடியாக உயிர் போய்விடும் என்று நன்கு அறிந்த ரோம போர் சேவகர்கள் கைகளில் சரியான இடத்தில் ஆணியை வைத்து அடித்தார்கள். ஆணிகளால் அறைந்த பின் அவரை மரத்தில் ஏற்றி தொங்கவிட்டனர். இப்படி இயேசு சிலுவையில் சித்திரவதை செய்யப்பட்டும் உபாத்திரவப்படும் மிக கொடூரமாக உடலில் வேதனையை அவர் சகித்து கொண்டார். பல மணி நேரம் கழித்துதான் ஜீவன் பிரியும். இவ்வாறு இயேசு சிலுவையில் சுமார் 6 மணி நேரம் வரை வேதனை கொண்டவராய் தேகம் முழுவதும் கிழிக்கப்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட துன்பத்தை அனுபவித்தபடியே சகித்து கொண்டு 7 வார்த்தைகளை கூறினார். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
இன்றைக்கு நீர் என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கின்றேன் என்றார். தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின் அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? தாகமாய் இருக்கின்றேன் என்றார். எல்லாம் முடிந்தது. கடைசியாக அவர் சொன்ன வார்த்தை, பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி மனித குலத்திற்காக தன்னுடைய உயிரையும் கொடுத்தார். இயேசு மரணம் வரை தம்மையே நமக்காக கொடுத்தாருங்க. இயேசு சிலுவையில் அறையப்படுவது நம் மாம்சத்தால் புரிந்து கொள்ள முடியாத ஒன்று. நமது பரிசுத்த கடவுள் மனித சித்திரவதை மற்றும் மரண தண்டனை கருவியில் தொங்கினார். அந்த நாளில் அவர் இன்னமும் முழு கடவுளாக இருந்தார். இன்னும் அவர் முழு மனிதராகவும் இருந்தார். எனவே மன்னிப்பு, வாக்குறுதி, பாதுகாப்பு, ஏற்பாடு, வேதனை, மனித தேவை, நிறைவு மற்றும் அர்ப்பணிப்பு போன்ற அவரது வார்த்தைகள் மிகவும் ஆழமானவைங்க. இயேசு நமக்காக அவர் உயிரை கொடுத்து மீண்டும் அவர் உயிர்த்தெழுந்தாருங்க. இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Video is sponsored by BuyMote E-Shopping Application. இந்த சைட்டில் நீ cooking essential, personal care, household need, bakery, snacks, beverages, baby care, readymade food, oral care, puja care, freshness and cleanness, detergent, health and hygiene, beauty கேர்னு உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்துமே இந்த சைட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சைட் இப்போது ஆப் ஸ்டோர்லேயோ ப்ளே ஸ்டோர்லேயோ அவைலபிளாக இருக்குங்க. இதோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.